Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, 2 மாதத்துக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் நம்ம அரைக்க போகிறோம். அதுவும் 2 மாதத்துக்கு கெட்டே போகாமல் நம்ம இன்றைக்கி சூப்பராக ஸ்டோரேஜ் பண்ணுற மாதிரி நம்ம இன்றைக்கி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைக்கலாம் வாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி 1/4 கிலோ இஞ்சை எடுத்து தோலெல்லாம் நல்லா சீவி மணல் இல்லாமல் இங்கே பாருங்க நல்லா கழுவி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். 1/4 கிலோ பூண்டு தோல் எடுத்து இங்கே பாருங்க எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கழுவி தேவையான அளவு உப்பு. நம்ம இதை வச்சு தான் அன்றைக்கி 2 மாதத்துக்கு ஸ்டோரேஜ் பண்ணுற மாதிரி நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். பாருங்க, நம்ம இப்போ ஒரு மிக்சர் எடுத்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம இஞ்சி அரைச்சி எடுத்துக்கலாம். தனித்தனியாக தான் இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். முதல்ல ஃபஸ்ட்டு இஞ்சி அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து இஞ்சி அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், இப்படி தான் அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், நான் தண்ணி ஊற்றவே இல்லை. பாருங்கள், இப்போ நம்ம பூண்டை சேர்த்துக்கலாம். இதோட பூண்டு சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம பூண்டை வந்து ஒன்று ரெண்டாக அடித்து எடுத்துக்க போகிறோம். ரொம்ப மைய அரைக்காதீங்க, டேஸ்ட் இருக்காது. பாருங்கள், நம்ம சூப்பராக அங்கே பாருங்கள் பூண்டு அரைச்சி எடுத்தாச்சுங்க. பாருங்கள், இப்படி தான் நம்ம அரைச்சி எடுத்துக்கணும் பூண்டை. இங்கே பாருங்கள், நம்ம எப்படி அரைச்சி எடுத்துருக்கணும் பாருங்கள். இங்கே பாருங்கள், இப்படி தான் அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப மைய அரைக்காதீங்க. மைய அரைச்சா நமக்கு வந்து டேஸ்ட் இருக்காது. அதுவும் இந்த பூண்டுட்டோட இது இப்படி ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுத்தால் தான் நமக்கு சூப்பராக இருக்கும். அதுவும் தண்ணி ஊற்றாமல் நம்ம இப்போ அரைச்சி எடுத்துருக்கோம். அதேமாதிரி தண்ணி ஊற்றி அரைக்கணும் அப்படின்னா சீக்கிரமாக கெட்டு போயிடும். நீங்கள் தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம இப்போ கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். 2 மாதம் வரைக்கும் நமக்கு கெட்டே போகாதுங்க. இதே மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா. வாங்க, இதை இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். வாங்க பாருங்கள், நம்ம உப்பு போட்டு அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நமக்கு நிறமும் மாறவே மாறாது. பாருங்கள், இப்படி தான் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 மாதத்துக்கு கெட்டு போகாத மாதிரி நம்ம இப்போ அரைச்சி ஒரு பிளாஸ்டிக் டப்பா இல்லைன்னா ஒரு கண்ணாடி பவுல் இப்படி ஏதாவது ஒரு பவுலில் வச்சு நீங்கள் 2 மாதத்துக்கு ஃப்ரீசர்லேயே வச்சுக்கோங்க. தண்ணி ஊற்றக்கூடாது, கைப்படக்கூடாது. முக்கியமாக தண்ணியும் ஊற்றக்கூடாது, கைப்படக்கூடாது. கைப்பட்டால் சீக்கிரமாக கெட்டு போயிடும். இதே மாதிரி ஒரு ஸ்பூனை போட்டு வேணுங்கிற டைமில் இப்படி கொஞ்சமாக எடுத்து எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம். கண்ணாடி பாக்ஸ் இல்லைன்னா ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸில் போட்டு நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கோங்க.
நமக்கு அப்பப்போ இப்போ தக்காளி சாதம் செய்யணும், பிரியாணி செய்யணும் அப்படின்னா அந்த டைமில் அரைக்க வேண்டிய தேவை இருக்காது. நம்ம இப்படி ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கிட்டா ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், நமக்கு நல்லாவும் இருக்கும். இங்கே பாருங்க, இப்படி அரைச்சி நீங்கள் நல்லா பேஸ்ட் மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்க, நமக்கு சூப்பராக இங்கே பாருங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சாச்சு. 2 மாதத்துக்கு கெட்டே போகாதுங்க, கலரும் மாறாதுங்க. இங்கே பாருங்கள், இதை மாதிரி நீங்களும் வீட்டில் அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி என்னோடய வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி பாருங்கள். நீங்கள் 2 மாதம் வரைக்கும் உங்களுக்கு கெட்டே போகாதுங்க. நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தண்ணி மட்டும் நீங்கள் ஊற்றவே ஊற்றாதீங்க. தண்ணி ஊற்றுனா சீக்கிரமாக கெட்டு போயிடும். உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க, தேவையான அளவு சேர்த்து நல்லா இப்படி அரைச்சி இப்படி ஒரு பாக்ஸில் போட்டு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அதுவும் நீங்கள் ஃப்ரீசரில் தான் வச்சுக்கணும், வெளியில் வச்சுக்கக்கூடாது, ஃப்ரீசரில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு 2 மாதம் வரைக்கும் நீங்கள் கெட்டு போகாமல் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் தக்காளி சாதத்துக்கு, பிரியாணிக்கு, பிரிஞ்சி சாதத்துக்கெலாம் நீங்கள் எடுத்து செய்யலாம். சூப்பராக இருக்கும், சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். இந்த மாதிரி வீடியோ வேணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லி போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.